உருவாக்கும் சேகரமும் கைகொட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்பிவதும் கை துளாராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்றைக்கி உத்தராடாசத்தின் தன்று புத்தாண்டு அப்படிங்கிறது பிறகுது அது ஆங்கில புத்தாண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு எந்த வரு வருடம் பிறந்தாலுமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு வந்து ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே மனசுக்குள்ளே தோன்றது ஒரு இயல்பான விஷயந்தான் இந்த ஆண்டு துளாராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ வழியை பார்க்குறோம் இந்த ஆண்டு பிறக்கிறதே ஒரு சுப நாள் சுப நட்சத்திரம் சுப திதி இதில் பிறக்குது அப்படின்றதுனால பன்னெண்டு ராசிகளுக்குமே அதிகமான நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பன்னெண்டு ராசிக்கும் நல்லா இருந்தாலும் இந்த ராசிக்கு என்ன விதமான தன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்ம பர்டிகுலராக பார்க்குறோம் இந்த வீடியோவில் துளராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குது துளாராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அற்புதமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தைரியம் தெம்பு ஆரோக்கிய மேம்பாடு ஒரு நல்ல பயணங்கள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து துளாராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் கிடைக்கும் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் நான்கு கிரக பயிற்சிகள் இருக்குது இந்த நான்கு கிரக கிரகப்பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக அமையுது அதுதான் ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம் என்ன மாதிரியான ஒரு சாதகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு உங்களுக்கு ஒன்போதாம் விடுத்துறாரு ஓடி போனவனுக்கு ஒம்பதுல குருன்னு ஒரு பழமொழியே இருக்குது ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒம்பது குரு போகும்போது ராசியும் அஞ்சாம் இடத்தையும் சேர்ந்த மாதிரி பார்க்கும் அப்போ அது யோகமான அமைப்புன்னு பேர் ஒன்று அஞ்சும்போது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான இடங்கள் ஒம்போதில் இருந்து அஞ்சு ராசியை பார்க்குது அப்படின்னா அவர் வந்து இந்த ஆண்டு யோகத்தை முழுமையாக அனுபவிக்க போகிறார் அப்படிங்கிறது அர்த்தம் அதனால் அந்த மாதிரி ஒரு பழமொழியை கொடுத்துருக்காங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு ஸோ அந்த அமைப்பு உங்களுக்கு தான் அந்த துளாராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில கிடைக்குது வேறு பதினோரு ராசிக்கும் அந்த ஒரு அமைப்பு இல்லை உங்கள் ராசிக்கு தான் அந்த அமைப்பு இருக்குது ஸோ அந்த பழமொழி உங்களுக்கு தான் செட் ஆகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சரிங்க இப்போ உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனி வந்து ஆறாம் வீட்டில் மறையிறாங்க இது மறையலாமா அப்படின்னு கேட்டால் அவர் மறைஞ்சது பிரச்சனை கிடையாது ஏன்னா குரு ஒம்பது போயிட்டார் அதனால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறாரு ஃபஸ்ட்டு விஷயம் எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்தில் என்ன எல்லா விதமான நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் நல்ல காரியங்கள் வீடு வண்டி வாகன சொத்து சேர்க்கை அதே மாதிரி திருமணம் நடக்கிறது குழந்தை பிறக்கிறது பொருளாதாரத்துக்கும் சரி சந்தோஷமான வாழ்க்கைக்கும் சரி பொருளாதாரம் மட்டுமே இருந்துட்டால் சந்தோஷமான வாழ்க்கை கிடச்சதில்ல சந்தோஷமான நிகழ்வுகள் மட்டும் கிடச்சிட்டா ஒரு வாழ்க்கை வந்து முழுமையடைகிறதும் இல்லை சொத்து சேர்க்கைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்குது போ சந்தோஷமான விஷயங்களுக்கான சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்குது மொத்தத்தில் உங்களுக்கு ரெண்டு புறமே அகம்புறம் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கிட்டாலும் பொருளாதாரத்துக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் ரெண்டுக்குமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமான ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வருஷம் இருக்குது சொத்து வாங்குவீங்களா அப்படின் கேட்டால் கண்டிப்பாக வாங்குவீங்க உறுதி என்ன மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவீங்க அப்படின்னா பழைய பொருட்களை வாங்குவீங்க அதை வாங்கி அதை பழுது பார்த்து ஒரு ஒரு பெரிய ஒரு மதிப்புள்ள அது வரலாறு நீங்கள் மாற்றுவீங்க அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பழைய வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு பழைய வீடு வாங்குறீங்க அப்படின்னா அதை பழுது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் புதிய வீடு வாங்க முடியாதா அப்படின்னு கே கேட்டிங்க அப்படின்னா வாங்கலாம் இருந்தாலும் இந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம சொல்கிறோம் ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு வந்து ராசியை குரு பார்க்குறாங்க அப்படின்னா அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிவர்த்தியாகி உங்களுக்கு அந்த மருத்துவம் அப்படின்றது இதுக்கு மேலே தேவைப்படாது ஸோ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அந்த ஹெல்த் வைஸ் ரொம்ப ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் துளாராசிக்கு நிச்சயமாக உண்டு காரணம் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் எங்கேயாவது சந்தோஷமாக ஒரு குடும்பத்தோடு நீங்கள் வந்து ஒரு கோயில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு யாத்திரைகள் போகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும் ஸோ அந்த விஷயங்களை பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம் அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஒற்றுமை குடும்ப உறவுகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு இருக்குது தாய் தந்தை மனைவி குழந்தைகள் இவங்க எல்லாருக்குமே உடல்நிலைகளில் நான் ஒரு நல்ல முன்னேற்றம் நல்ல ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது இருக்கும் பாதிப்புகள் எதுவும் இல்லை அதே நேரத்தில் நீங்கள் வெளியில் சாப்பிட்றத கொஞ்சம் குறச்சிக்கணும் துளராசிக்காரங்க ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கூடிய சனி ஆறில் இருக்காங்க அப்படின்றதுனால ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு அடிக்கடி அதை ஏற்படுத்தும் சாப்பாடு மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும் என்ன உணவு சாப்பிட்றோம் இங்கே சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இது வரைக்கும் நீங்கள் பசிக்கும்போது எங்கே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் சாப்பாட்டில் கொஞ்சம் கவனம் இந்த உடல் ஆரோக்கியமாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து கெடுத்துக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம் அடுத்து அம்மா அப்படின்ற ஒரு உறவு நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது த தாயார் உறவு நிலைகளை பொறுத்த வரைக்கும் தாயார் உறவு நிலைகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது ஜனவரி பிப்ரவரி இந்த மாத காலகட்டங்களில் உடல்நிலைகளில் அவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் யாருக்கேனும் ஏதாவது உடம்பு தொந்தரவுகள் அப்படின்னா உடனடியாக நீங்கள் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டுங்க ஏன்னா குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் அல்லது மே மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குதுங்க ஸோ அந்த விஷயத்தில் அலர்னஸ் உங்களுக்கு தேவை எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணுன்றதுனால நீங்கள் இந்த விஷயத்த கவனம்லாம் வெட்டக்கூடாது உங்களுக்கு யோகமான தான் ஆனால் இந்த விஷயத்தையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் மனைவி கணவன் பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் ஏற்படும் ஸோ விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது ஏன்னா உங்களுக்கு ஏற்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தில் வந்து ஒரு சில மாதங்களில் நீச்சல் நிலையில் இருக்காங்க அந்த வருடத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஸோ எப்போன்னு கேட்டிங்கன்னா மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு தெரிஞ்சு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஆனால் மறுபடியும் வந்து சேருவாங்க எப்போன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டில் அதாவது எண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் அகல திருப்பி வந்து ஒரு ஒற்றுமை கொடுக்கும் ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும் வார்த்தைகளை தேவையில்லாமடக்கூடாது ஏன்னா துளராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு வார்த்தைகள் அப்படிங்கிறது வித்தியாசமாக தான் வரும் கடுமையாக வரும் சொல்லப்போனால் கடுமையாக வரும் எடுத்து தெரிஞ்சு பேசுவாங்க ஆனால் ஸ்வீட்டாகவும் இருப்பாங்க சில நேரங்களில் கடுமையாகவும் பேசுவீங்க ஸோ வார்த்தைகளை இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருங்க மற்றபடி உங்களுக்கு வந்து வெளியிடங்களையோ எதிரிகள் தொந்தரவோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது இருந்தாலும் நீங்கள் பழகக்கூடியவங்க நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் எச்சரிக்கையாக பழகணும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை நிலை இருக்குது உங்கள் ஜாதத்தில் பணம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பே உங்களுக்கு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் வருஷத்துல பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கறது ஏற்படாது என்ன காரணம் கேட்டீங்கன்னா லக்னத்தை கு ராசிய குரு பாக்குறாங்க உங்களுக்கு பெரிய அளவிலான தனம் வந்து உங்க கைக்கு வரும் மறுபடியும் நீங்க தொழில் தொடங்குவீங்க அல்லது வேற ஒரு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் உங்களுக்கு ரொம்ப சாதகமான விஷயம்னு கேட்டிங்கன்னா துளாராசிக்கு பணம்லருந்து கேதுவான் லாபஸ்தானமான சிம்ம ராசிக்கு போகிறாங்க இதனால் இது வரைக்கும் உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் இனி நல்ல நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு ஏற்படும் ஓய்வு நல்ல நல்ல உடல் ஆரோக்கியம் மேம்படும் அதே மாதிரி நல்ல தூக்கம் கிடைக்கும் நல்ல தூக்கம் இருந்தாலே ஆரோக்கியம் நான் சா சாதாரணமாக வந்துடும் ஸோ அதனால தான் உங்களுக்கு எடுத்த உங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா அப்படின்னு சொன்னேன் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தவங்க கூட க்யூர் ஆகி வெளியில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஸோ அதுக்கான ஒரு சப்போர்ட்டிவாக இந்த கேது அவருடைய பேச்சிக்காலமான மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அதை சாதகமாக மாற்றி கொடுப்பாங்க உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இங்கே தான் நம்ம கவனிக்கணும் தேவையற்ற எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே எட்டி பார்க்கணும் தேவையற்ற எண்ணங்கள் அதாவது தவறான எண்ணங்கள் கூட சில சமயங்களில் வரலாம் தவறான முடிவுகள் கூட நீங்கள் எடுக்கலாம் அந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா ஆசையை விடக்கூடிய பிளானட் யார்னு கேட்டிங்கன்னா ராகுபவான் மனம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல ராகுபவானுக்கு இப்போ வந்து இடம் கொடுத்துருக்காங்க ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதி அன்றைக்கி ஐந்தாம் வீட்டுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வர்றாங்க மனம்ன்ற ஐந்தாம் இடத்துல ராகுவான் சஞ்சரிக்கும் போது மனசுக்குள்ளே சில சஞ்சனங்கள் தேவையற்ற எண்ணங்கள் தேவையற்ற சிந்தனைகளை கொடுக்கும் நீங்கள் வந்து அதுக்கு இடம் கொடுக்காமல் நம்மளுடைய பாதை என்ன நம்முடைய பயணம் என்ன அப்படின்றத கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கீங்க தவறான பழக்கங்கள் தவறான வழிகளில் போகக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு தேவையற்ற ஒரு போதை பழக்கங்களுக்கு அடிமையாக கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு ஏற்படும் எச்சரிக்கை தேவை சரிங்களா துலாவராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் நல்லா தான் இருக்குது ஆனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் அடிக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும் உங்கள் மனசு தெளிவாக தான் இருக்குது இருந்தாலும் குரு பகவான் ராசியை பார்க்குறதுனால உங்களை கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருப்பார் இந்த வழியில் போனால் தவறு இந்த வழியில் போகக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை அவர் கொடுப்பார் ஆனாலும் ராகு தன்னுடைய பேராசிகளை தூண்டி விடுறது மூலமாக இதில் போகலாம் அப்படின்ற சிந்தனைகளை கொடுப்பாங்க ஸோ இதுக்கு இடையில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக செயல்படணும் அப்படின்ற ஒரு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு துளாராசிக்கு இருக்குங்க துளாராசியை பொறுத்த வரைக்கும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிதன ராசியில் குரு பகவான் இருக்காங்க அப்படின்றதுனால பெரும் வழிபாடு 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 உங்களுக்கு ரொம்ப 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 அவசியம் இந்த தேவையில்லாத ஒரு விஷயங்கள போயிடாம உங்களை வந்து சிந்தனைகளை தெளிவுபடுத்தி நல்ல ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமாக இந்த ஆண்டு உங்களுக்கு கொண்டு போகும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தலையீடாகும் உங்கள் பேர் வந்து அவப்பேராக மாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் உங்களை வளைச்சி அதை உங்களை உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வகையில் உங்கள் ரிலேட்டிவ்ஸில் இதெல்லாம் நிறைய நடக்கும் ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் போவீங்க வருவீங்க அதேமாதிரி சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வைக்கப்படுவீங்க ஸோ இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்குமே எனக்கு கூட நடக்கும் அதான் எப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தை கிடைக்கிறது திருமணம் நடக்கிறது பெண்கள் ருதுவாகிறது இந்த மாதிரியான ஒரு சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் உங்கள் இல்லத்தில் நடக்கும் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் துளாராசிக்கு நன்மைகளும் தீமைகளும் ஐம்பதுக்கு ஐம்பது அப்படின்ற ஒரு அமைப்பில் தான் அமைஞ்சிருக்கு வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் சப்தகன்னி ஸோ இந்த அமைப்பை பார்த்துக்கோங்க உங்களுக்கு வந்து உங்க ஜாதம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு பக்கத்துக்கு ஒரு ஜோசியரை அணுகி உங்க சுய ஜாதத்தை கொடுத்து பலனை தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாழ்த்துக்களும் நன்றியும்